சட்டத்துக்கு விரோதமாக டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டாரு. என்ன வருத்தமா இருக்குன்னா, தீர்ப்பெல்லாம் பார்த்து எனக்கு தூக்கமே வரலன்னு சொல்லி சொல்றாருல. இந்த எலக்டோரல் பாண்டு, பிஎம் கேர்ஸ் அதெல்லாம் பார்த்து எப்படி தூக்கம் வந்துச்சுன்றது. இப்போ electoral bond unconstitution, right to இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கடுமையான வார்த்தைகளை போட்டு கொடுத்துருக்காங்கல்ல. இதெல்லாம் நடக்கும்போது ஒருத்தர் தூங்கிட்டு தானே இருந்தாரு. ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி தான் அந்த தீர்ப்பை கொடுக்குறாரு. ஓய்வு பெற்ற அடுத்த ரெண்டு மாசத்துல மாநிலங்களவை எம்பியா நியமிக்கப்படுறார், நியமன எம்பியா. உங்க மேல சந்தேக நிழல் விழுதா இல்லையா? நான் வந்து இதுக்கெல்லாம் வந்து விருது கொடுத்தா வாங்கிக்க மாட்டேன்னு இருக்கணும்ல. அவரு வாங்கலாமா? ஜட்ஜ்மெண்ட்டுக்காக போய் யாராவது ஒருத்தங்க விருது வாங்குவாங்களாங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்காக?
i periyasamy அமைச்சர் ஒரு வீட்டு மனை விற்பனை செஞ்சுட்டாங்க இப்படிலாம் ஒரு சர்ச்சை வருது, அதுல ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க.
அவர் பொதுவா வந்து அவர் ஏதோ ஒரு வீட்டுல வாடகைக்கு இருந்திருக்காரு, அதை மறைத்து இதை வாங்கிட்டார். சொந்த வீடு இருந்தா கொடுக்க கூடாது. ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் தன்னை பாதுகாத்து கொள்ள சட்டத்துல என்னெல்லாம் இடம் இருக்கோ எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிறதுக்கு அவர் உரிமை இருக்கு. தப்பு பண்ணாரா இல்லையான்ற அடுத்தது வச்சுக்கோங்க, அது விசாரணையிலே வரட்டும். ஆனா டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் ஒரு தடவை தான் போடணுன்றது கட்டாயம் கிடையாது. ரெண்டு தடவை போடலாம், மூணு தடவை போடலாம். அதாவது திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது லூப் ஹோல் கிடைக்கலாம், அதை வச்சுக்கிட்டு வாதாடுவோம்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடலாம். ஆனா வக்கீல்களை வந்து விமர்சிக்கிறதுக்கும் ஜுடிஷியல் சர்க்கஸ்ன்னு சொல்லி சொல்றதுக்கும் அதெல்லாம் அதிகப்படியான வார்த்தை. அதை எப்படி விமர்சிக்கலாம்? அவங்களுக்கு ரைட் இருக்குங்க, சட்டத்துல இடம் இருக்கு. அதுல என்ன தப்பு? சட்டம் இடம் கொடுக்குது, கத்து வச்சிருக்காரு. சட்டம் இடம் கொடுக்குது இல்ல போடுறதுக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
திண்டுக்கல் i periyasamy அமைச்சர் அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சி காலத்துல வீட்டு வசதி வாரியம் ஒரு வீட்டு மனை அலாட் பண்ணாங்க. அதை வந்து அவங்க விற்பனை செஞ்சுட்டாங்க இப்படிலாம் ஒரு சர்ச்சை வருது, அதுல ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அடுத்து ஆட்சிக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் அவர்கள் மீது வழக்கு போட்டிருந்தார். அப்படி இப்போ அது வழக்கு நடந்து இப்போ அதை வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு, போயிருச்சு, முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா மீண்டும் விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. அதுல வந்து முகாந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய விமர்சனங்கள் கூட சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப கடுமையா வழக்கறிஞர்களை விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க, அமைச்சரை விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
முதல்வருடைய பாதுகாப்பு அதிகாரியா ஒரு போலீஸ் அதிகாரி இருந்திருக்காரு.
கணேசன்.
அவர் வந்து முதல்வர்கிட்ட கேட்டிருக்கலாம், எனக்கு ஒரு வீட்டு மனை ஒன்று ஒதுக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து டிஸ்கிரிஷன் கோட்டா அப்போ இருந்துச்சு. அமைச்சரோ முதல்வரோ நினைச்சாங்கன்னா ஒரு ஆயிரம் மனை போடுறாங்கன்னா ஆயிரம் வீட்டு மனைகளில் இத்தனை பர்சன்டேஜ் டிஸ்கிரிஷன் கோட்டா அரசு ஒதுக்கீடுன்னு வச்சுருப்பாங்க. அது அமைச்சரோ இல்லை முதல்வரோ நினச்சா யாருக்கு வேணால் கொடுக்கலாம். கொடுக்கலாம் மொழி விலையெல்லாம் மாறாது. வீட்டு வசதி வாரியம் என்ன விலை நிர்ணயிச்சோ அதே விலை தான். அவர் அந்த வீட்டு மனையை வந்து ஒதுக்கி இருக்கும்போது அதில் என்ன சொல்லுவாங்க, சிறப்பு நேர்வாக கருதி இந்த மனை இவருக்கு ஒதுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அடுத்தவங்க யாரும் அதை மாதிரி எனக்கு கொடுன்னு கேட்க முடியாது. அது வந்து அது அந்த சிறப்பு நேர்வாக சில பேருக்கு மட்டும்தான் அது வந்து பத்திரிகையாளர்கள், சமூக இதில் இருக்கிறவங்க, இது மாதிரி சில பேருக்கு ஒதுக்குவாங்க. அது மாதிரி அரசு ஒதுக்கி கொடுக்கும். அது போல் ஒரு வீட்டு மனையை அவருக்கு ஒதுக்கியிருக்காங்க. அது விலையில எந்த மாற்றமும் இல்லை. எல்லாருக்கும் என்ன விலை கொடுத்தாங்களோ அதே விலைக்கு தான் இவருக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் நடந்தது. அதன் பிறகு அதை வேற யார்ட்டையும் அவர் விற்றுருக்காரு. அவர் பொதுவாக வந்து அவர் ஏதோ ஒரு வாடகை வீட்டில், அரசு வீட்டில் வாடகைக்கு இருந்திருக்காரு. அதை மறைத்து இதை வாங்கிட்டாருன்றதான் குற்றச்சாட்டு. சொந்த வீடு இருந்தால் கொடுக்கக்கூடாது. இப்போ எனக்கு ஒரு சொந்த வீடு இருக்குன்னு வச்சுங்க, நான் ஹவுசிங் போர்டு வீடு விற்கிது, நான் போய் வீடு அப்ளை பண்ணி எனக்கு ஒரு வீடு கொடுங்கன்னு கேட்டால், நான் விலைக்கு வாங்குறது குழுக்களில் வாங்குறதா இருந்தாலுமே கூட அதில் வந்து எனக்கு சென்னை நகரத்தில் சொந்தமாக வீடு வீடு என் பேர்லையோ என் மனைவி பேர்லையோ வீடு இல்லை அப்படின்னு நான் அதில் உத்தரவாதம் கொடுக்கணும். சொந்தமாக வீடு இருந்தால் வாங்கக்கூடாது, அதை மறைச்சி வாங்கியிருந்தா தப்பு. வாடகைக்கு இருந்ததை வந்து மறைச்சி வாங்கினார்ன்றது ஒரு குற்றச்சாட்டே கிடையாது.
ஆனா அரசு ஒதுக்கீடு செய்யப்பட்ட வீட்டுலதான் வாடகைக்கு இருந்திருக்கிறாரு அப்படின்னு அரசின் ஏதோ ஒரு வகையில சலுகை பெற்றிருக்காருல்ல,
அரசு அரசு ஒரு வீடு கொடுக்குதுங்க வாடகைக்கு இவருக்கு. அது அரசு ஊழியர்கள் எல்லாருக்கும், நீதிபதிகளுக்கு கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க,
அமைச்சர்கள் வரைக்கும் இருக்குது அது.
எல்லாருக்கும் இருக்கு. அது மாதிரி கொடுக்கும்போது அதை வந்து வாடகைக்கு தான் இருக்காரு. நாளைக்கு பதவி போயிடுச்சுன்னா அந்த வீட்டை விட்டு காலி பண்ணணும் அவரு. இல்லை வேற ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா அந்த வீட்டை காலி பண்ணணும். அப்போ வந்து இவருக்கு இங்கே சென்னையில் அடுத்த முறை திரும்ப சென்னைக்கு வராருன்னு வச்சுங்க, வீடு இருக்குல்ல, சொந்தமாக ஒரு வீடு இருக்கலாம். அதான் வாடகைக்கு இருந்தால் கொடுக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொந்த வீடு இருந்தால் அதை மறைச்சி வாங்குறது தப்பு. வாடகைக்கு இருந்ததா அதை மறைச்சி வாங்கிட்டாருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு போட்டு முறைகேடு முறைகேடாக அவர் ஒதுக்கிட்டார் அப்படின்னு இவர் மேலே அவர் அப்படி மறைச்சிருந்தா அது வந்து கணேசன் மேலே தான் தப்பு.
இப்ப அதை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு அமைச்சருக்கு இல்லையா?
அது வேணா விசாரிக்காம கொடுத்தாங்க சொல்லலாம். ஒரு அதில் முறைகேடு செய்தான்னு எப்படி சொல்ல முடியும்? விலையை குறைச்சிருந்தாங்கன்னா முறைகேடு சொல்லலாம். அலாட்மெண்ட்டு ஒரு முறைகேடுலாம் சொல்ல முடியாது.
ஆனா அதை வாங்கி அவர் வித்திருக்கிறார் இல்லையா?
எத்தனையோ பேர் கொடுத்துருக்காங்கங்க. ஒரு கட்சிக்காரங்களுக்கு கட்சிக்காரங்களுக்கு தியாகிகள் கொடுத்தா பரவாயில்ல, கட்சிக்காரங்களுக்கு சமூக செயல்பாட்டாளர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓகே, அது தெரியும். தியாகிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க, செயல்பாட்டாளர்கள் கொடுத்துருக்குறாங்க,
கட்சிக்காரங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதிமுகலும் கொடுத்துருக்காங்க,
திமுகலையும் கொடுத்துருக்குறாங்க, அதிமுகலையும் கொடுத்துருக்காங்க, காங்கிரஸ்லையும் கொடுத்துருப்பாங்க.
எல்லா கட்சியிலும் கொடுத்துருக்காங்க. அதனால அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு அரசு அதிகாரி அவருக்கு ஒரு மனு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய இது இல்லை. அதை வந்து கொடுத்துட்டு அதோட வந்து அதை அனுமதி வாங்கலை அப்படின்னு சொல்லி அரசு முறையாக அனுமதி வாங்கி இந்த வழக்கு தொடரல அப்படின்ற காரணம் காட்டி இந்த வழக்கை விசாரிக்கிற தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது கீழமை நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி பண்ணிடுச்சு. அதை பார்த்துட்டு அது தள்ளுபடியானது இந்த திமுக ஆட்சியில் தள்ளுபடி ஆயிருக்கும் போல இருக்கு. எப்போ வேணா தள்ளுபடி பண்ண கேட்கலாம். அதை டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறது எப்போ வேணா போடலாம்.
இல்ல, அது டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருந்தாரு. ஆனா ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது வரைக்கும் நடக்கல, திமுக ஆட்சி வந்து நடந்துருச்சு. இப்ப அரசியல் மாற்றம் காரணமாக இருக்கும்னு சொல்றாங்க.
அதுதான் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் ஒரு தடவை தான் போடணுன்றது கிடையாது,
அவர் சட்டத்துக்கு புறம்பா செயல்படலைன்றீங்களா?
ரெண்டு தடவை போடலாம். தப்பு பண்ணாரா இல்லையான்றது அடுத்தது வச்சுக்கோங்க, அது விசாரணையிலே வரட்டும், நான் அதுக்குள்ளே கூட நான் போகலை. ஆனால் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் ஒரு தடவை தான் போடணுன்றது கட்டாயம் கிடையாது. ரெண்டு தடவை போடலாம், மூணு தடவை போடலாம். அதாவது திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது லூப் ஹோல் கிடைக்கலாம் வாதாடுறதுக்கு, இவங்க பக்கம் நியாயமாக இருக்க சொல்கிறதுக்கு.
அதை வச்சுக்கிட்டு வாதாடுவோம்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடலாம். அது போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. அது ஆட்சி மாறிச்சு. அந்த நேரத்தில் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் வந்து டிஸ்சார்ஜ் ஆகணுன்னே ஆட்சி மாறினோடனே காட்சிகள் மாறுது அப்படின்னு சொல்றார் ஜட்ஜு. அதனால இவர் சூமோட்டோவா தானா முன் வந்து அந்த வழக்கெடுத்து விசாரிக்கிறார். விசாரித்து இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுக்குறாரு, மீண்டும் முறையாக அனுமதி பெற்று விசாரணை நடத்தணும், இந்த வழக்கை நடத்தணும் அப்படின்ட்டு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு உத்தரவு போடுறார்.
இப்ப முகாந்திரம் இல்லாம அந்த வழக்கு எடுக்க முடியுமா?
முகாந்திரம் இல்லாமல் எத்தனையோ வழக்கு போடுறாங்க. இந்த பாலம் கட்டினதுல ஊழல்னு சொல்லி வழக்கு போட்டாங்க. கலைஞர் ராத்திரி ராத்திரி அரெஸ்ட் பண்ணாங்க. கடைசி வரைக்கும் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணலையா? முகாந்திரம் இருந்தால் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கலாம்ல. அதனால முகாந்திரம் இல்லா இருந்தால் தான் வழக்கு போடுவாங்கன்றதெல்லாம் கிடையாது. அப்படின்னா எல்லா முகாந்திரம் இல்லாத கொடுக்கப்பட்ட வழக்குன்றா அதுதான் அங்கே தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க.
இல்ல, இப்ப இது வந்து பழி வாங்கும்
எப்போ ஜட்ஜு டிஸ்சார்ஜ் பண்ணுவார்னா, இது என்னதான் அது வாதாடினாலும் இதில் முகாந்திரம் இல்லை, இதை டிஸ்சார்ஜ் பண்ணுறது விசாரிக்கிறது வேஸ்ட்டு, இப்போ வழக்குலேருந்து அவர் விடுவிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கட் முடிவுக்கு வரும்போது தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நம்ம உள்நோக்கம் கற்பிக்க முடியாது. ஆனால் இவர் அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறார்.
அப்படி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட வழக்கை மறுபடியும் வழக்கு இவர் எடுக்கிறாருல்ல.
இவர் எடுக்கிறார், இவர் எடுக்கிறதுக்கு ஒரு ரைட் இருக்கு, அதிகாரம் இருக்கு, எடுக்கிறாரு. ஆனா அப்ப என்ன சொல்றாரு, ஜுடிஷியல் சர்க்கஸ்ன்றாரு, டிஸ்சார்ஜ் கேம்ன்றாரு. அப்ப வந்து வக்கீல்கள் வந்து டிஸ்சார்ஜ் கேம் ஆடுறாங்கன்னு சொல்லி சொல்றாரு.
ஆமா, வக்கீல்களை விமர்சிக்கிறாரு, இதுல என்ன தவறு இருக்குது?
அதை எப்படி விமர்சிக்கலாம்? அவங்களுக்கு ரைட் இருக்குங்க, சட்டத்துல இடம் இருக்கு. ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் தன்னை பாதுகாத்து கொள்ள சட்டத்துல என்னெல்லாம் இடம் இருக்கோ எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிறதுக்கு அவர் உரிமை இருக்கு.
சரி, அவருக்கு வழக்கறிஞருக்கு
வழக்கறிஞர் அதை தானே பயன்படுத்துவாரு. அவருடைய கிளையண்ட் ஒருத்தவர் அவர்கிட்ட வராரு, அவருக்கு என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவருக்கு விடுதலை வாங்கி கொடுக்கத்தான் பயன்படுத்துவார். இவருக்கு தண்டனை கொடுத்துருக்குன்னு நான் சொல்லுவார் எந்த வழக்கறிஞராரும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு டிஃபென்ஸ் லாயரே வேண்டாமே. ப்ராசிக்யூஷன் லாயர் சொல்றதை வச்சுக்கிட்டு ஜட்ஜு எழுதிட்டு போயிடலாமா தீர்ப்பு. டிஃபென்ஸ் லாயர் எதுக்கு இருக்காரு? இவரை காப்பாற்று தானே இருக்காரு.
இல்ல அப்படின்னா நீ இப்போ இந்த வழக்கை மறுபடியும் விசாரணைக்கு கொண்டு வரணும்னு ஆனந்த் வெங்கடேஷ் சொல்வது அதுக்கு நோக்கம் இருக்குதுங்கிறது போல இருக்குது. அது
அதுக்கு நோக்கம், நான் யாருக்கும் நோக்கம் கற்பிக்கல. ஆனால் இந்த உரிமை வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் இருக்கா இல்லையா? ப சிதம்பரத்தினுடைய ஜாமீன் மனு தள்ளுபடியாச்சு. அதுக்கு பிறகு மேற்கொண்டு அவர் எங்க இருக்காருன்னு தெரியாம இருந்துச்சு. அப்ப நீங்க தலைமறைவா இருந்தீங்களான்னு கேட்டப்ப அவர் என்ன சொன்னாரு, அடுத்த அப்பீல் போய் அதுலயும் எனக்கு தள்ளுபடி ஆச்சுன்னு சொன்னா நான் இதை பண்ணலாம், அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தக்கூடிய உரிமை எனக்கு இருக்கு, அதை நான் பயன்படுத்திக்க முயற்சி பண்ண அவ்வளவுதான் அப்படின்ட்டார். அவரும் லாயர் தானே, ப சிதம்பரம் லாயர் தானே. அதுக்கப்புறம் தான் அவர் வீடுல சோறு ஏறி குச்சி போய் அரெஸ்ட் பண்ணாங்க சிபிஐ. எந்த ஒரு குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் வழக்கில் என்னெல்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்கோ தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொள்ள உரிமை இருக்கு. அந்த உரிமையின் அடிப்படையில தான் அவருடைய வக்கீல் செயல்படுவார். அதனால வந்துட்டு அதை டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்றது தப்பு கிடையாது. இத்தனை தடவை தான் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடணும், இல்லை இத்தனை மாதத்துக்கு ஒரு முறை தான் போடணும், இத்தனை இடைவெளியில் தான் போடணும் அப்படின்னா எந்த சட்டமும் இல்லை. எத்தனை மணி நேரம் போடலாம்னு சட்டம் உங்களுக்கு இடம் கொடுக்குது, அதன்படி போடுறாரு. அதை போய் டிஸ்சார்ஜ் கேம்னு சொல்லி சொல்றது எப்படி வக்கீல் ஒரு விமர்சிக்கிறதுக்கு என்ன ரைட் இருக்கு? இவருக்கு வந்து அதிகாரம் இருக்கு, திரும்ப தானா முன் வந்து எடுத்து விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு, அதுக்கு உத்தரவு போடுறதுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா வக்கீல்களை வந்து விமர்சிக்கிறதுக்கும் ஜுடிஷியல் சர்க்கஸ்ன்னு சொல்லி சொல்றதுக்கும் அதெல்லாம் அதிகப்படியான வார்த்தை.
இல்ல, ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி தன்னுடைய கீழமை நீதிமன்றத்தை வந்து விமர்சனம் செய்யறார். அங்க நடந்த சம்பவங்களை விமர்சனம்.
அவர் அதான் விமர்சனம் பண்ணலாம், அதான் விமர்சிக்கவே கூடாது, கீழமை நீதிமன்றம் பண்ணது சரிதான் அப்படின்னு சொன்னா அப்பீலுக்கே போகக்கூடாது. அப்பீலுக்கு போறாங்கன்னு சொன்னாலே அதை வந்து கீழமை நீதிமன்றம் பண்ணது தப்புன்னு சொல்லி தான் அப்பீல் போறான். கீழமை நீதிமன்றம் கொடுத்த வழக்கு தீர்ப்பு தப்புன்னு சொன்னாதானே ஒருத்தவங்க வந்து அப்பீலுக்கு போவாங்க. அப்படி ஒன்றும் சொல்லலை. ஆனா இவர் அதை உள்நோக்கம் கற்பிக்க கூடாது.
அவர் சொல்றாரு,
நீதிபதி கொடுத்த தீர்ப்பு தவறு அப்படின்னு சொல்லி மேலே போகலாம் அப்பீலுக்கு. ஆனா உள்நோக்கம் கற்பிப்பது தவறு.
சரிங்க, இப்ப நீதிபதியை நம்ம உள்நோக்கம் கற்பிக்கல, வழக்கறிஞர் ஒரு வேலையை செய்யறார். ஆனா அவர் என்ன சொல்றாரு, டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுவதை ஒரு கலையாகவே கற்று வைத்திருக்கிறார் ஐ பெரியசாமின்னு சொல்றாரு.
அதில் என்ன தப்பு? சட்டம் இடம் கொடுக்குது, கற்று வச்சிருக்காரு. சட்டம் இடம் கொடுக்குது இல்லை போடுறதுக்கு, சட்டத்துக்கு விரோதமாக டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டாரு.
சரிங்க, இடம் இருக்குதுன்றீங்களே,
அது அவர் சாமர்த்தியங்க, அது அவருடைய சாமர்த்தியம். டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் திரும்ப திரும்ப போடுறது சட்டம் இடம் கொடுக்குது, சட்டப்படி தானே போடுறாரு. அது ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது ஜட்ஜோட இதுதானே. ஜட்ஜு தள்ளுபடி பண்ணிட்டு போட்டோம்.
ஏடிஎம்கே ஆட்சி காலத்தை தள்ளுபடி பண்ணாத ஜட்ஜு ஏன் திமுக ஆட்சி வந்து ஜட்ஜ் பண்ற ஜட்மெண்ட் வந்து மாத்துறாரு, அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனை அங்கீகரிக்கிறாருன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
அதே ஜட்ஜு தானா? ஏன் இவரே டிஸ்சார்ஜ் பண்ணல பண்ணது இல்லையா ஆனந்த வெங்கடேசன்
அண்ணாமலைக்கு கேட்டாங்க, தர முடியாதுன்னு சொன்னாரு.
சொன்னார். வேற கேஸ்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்கல, ரெண்டு கேஸ் டிஸ்சார்ஜ் பண்ணி ரெண்டு கேஸ் டிஸ்சார்ஜ் பண்ணாம விட்டுருக்காருல விஜயபாஸ்கர், அது பண்ணலையா? அதெல்லாம் வந்துட்டு அதுக்கு நம்ம உள்நோக்கம் கற்பிக்க முடியுமா இவர் பண்ணிட்டாருன்னு சொல்லி?
இப்ப திமுக அமைச்சர்கள் எல்லார் மீது யார் யார் வழக்குகள்லாம் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குதோ அதை எல்லாத்தையுமே இவர் வந்து மறு விசாரணைக்குன்னு கொண்டு வர்றார். இப்ப இவர் தான் பொறுப்பெடுத்து செய்யறார்.
அதுதான் நமக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, மூணு நாள் எனக்கு தூக்கம் வரவே இல்லை அப்படின்னு சொன்னார்ல.
நீதியை நிலைநாட்டணுங்கிற ஆர்வத்துல அப்படி செஞ்சிருக்கலாம்.
நீதி நிலைநாட்டணும், தூக்கமே வரல, இந்த தீர்ப்பெல்லாம் பார்த்து எனக்கு தூக்கமே வரலன்னு சொல்லி சொல்றாருல. இந்த எலக்டோரல் பாண்டு, பிஎம் கேர்ஸ்லாம் அவ்வளோ நடந்துகிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்து எப்படி தூக்கம் வந்துச்சுன்றது. இப்போ electoral bond unconstitution against right to இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கடுமையான வார்த்தைகளை போட்டு கொடுத்துருக்காங்கல்ல. இதெல்லாம் நடக்கும்போது ஒரு தூங்கிட்டு தானே இருந்தார்.
அது தேசிய அளவில் நடக்குது, இது மாநில அளவில் நடக்குது.
தேசிய அளவில் நடந்தா என்னங்க, மாநில அளவில் இருந்தா என்னங்க? இங்கே இருக்கிறவனு இந்த ஒரு எஸ்பிஐலையும் விற்கிறாங்கல்ல, பாண்டு விற்றாங்கல்ல, இங்கே இருக்கணும் வாங்கினாங்கல்ல, இங்கே இருக்கிற கட்சிகளும் வாங்குச்சுல்ல.
இப்ப ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த ஆட்சி காலம், அதுக்கு பிறகு ஜெயலலிதா வரும்போது நிறைய ப்ராமிஸ் பண்ணாங்க. எல்லா அமைச்சர்களையும் நான் உள்ள தூக்கி வைப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய நில பிரச்சனைகள்லாம் இப்போ வந்தது, அதுக்கான நீதியை பெற்று தருவேன், தனி வழ விசாரணை அமைப்பு அது இதுன்னு நிறைய சொல்லியிருந்தாங்க. அதன்படி எல்லார் மீதும் வழக்கு போட பொன்முடி அரெஸ்ட் பண்ணாங்க, எல்லாருமே அரெஸ்ட் பண்ணாங்க. மேக்சிமம் அமைச்சர்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள உள்ள தூக்கி போட்டாங்க, வழக்குகள் போட்டாங்க. அந்த நேரத்துல திமுக அதை பழி பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி சொன்னது. ஆனா அப்ப அவங்க பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொன்னா வாதாடி வெளியே வந்திருக்கலாம் இல்லையா?
அது இப்படிதான் பண்றோம்னு என்னங்க இருக்கு? உங்களுக்கு வாய்ப்புகள் என்ன இருக்கோ அந்த வாய்ப்புகள்லாம் பயன்படுத்துவாங்க. வாதாடித்தான் வெளியில வரணும்னு என்ன இருக்கு? டிஸ்சார்ஜ் பண்றதுக்கு இது தகுதியானது, இந்த வழக்கு டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடிய நடத்துறதுக்கான தகுதியான வழக்கு இல்லை, டிஸ்சார்ஜ் பண்ண தகுதியானதுன்னு வாதாடி இருப்பாங்கல்ல. வாதாடாமலாமலா உடனே பெட்டிஷனை பார்த்து டக்குன்னு வெளில அனுப்பிச்சிடறாரு? இல்லை இல்லை, அதுக்கும் வாதாடி இருக்காங்கல்ல. அதுல முடியலன்னா அடுத்த கட்டம் போவாங்க.
சரி, இன்னொன்னு இருக்கு இல்லையா? இப்போ அந்த கவர்மெண்ட் பழிவாங்குற நடவடிக்கைக்காக செய்தாங்க அப்படின்னு சொன்னா இப்போ இந்த கவர்மெண்ட் அந்த வழக்குகள்லாம் வாபஸ் வாங்கியிருக்கலாம்ல, இதெல்லாம் பழிவாங்குற நடவடிக்கைக்காக செய்தது வாபஸ் வாங்கியிருக்கலாம்ல.
வாபஸ் வாங்கிட்டா உடனே வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்க. நான் கேட்குறேன், இப்போ காட்சி மாறுதுன்னு சொல்றாருல, ஆட்சி மாறுதும் காட்சி மாறுது, டிஏவிசி சரியா செயல்படலை அப்படின்னு சொல்லி சொல்றாருல. பொன்முடி வழக்கு கக்கிட்டலாச்சு, டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு. அப்பவே வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் உச்ச உயர் நீதிமன்றத்தில் அப்பீலுக்கு போச்சு. இப்போதான் அந்த தீர்ப்பு வந்துச்சு, மூன்றாண்டு சிறை தண்டனை உயர்நீதிமன்றத்தில். காட்சி மாறி இருந்தால் டிஏவிசி என்ன பண்ணிருக்கணும்? சரியா வாதாட விட்டுருக்கணும்ல ஹை ஹைகோர்ட்ல. டிஎம்கே கவர்மெண்ட் தானே இருக்கு,
அதே அரசு வழக்கறிஞர் தான் வாதாடுறாரு,
வாதாடி இருக்காரு. அப்புறம் எப்படி இது காட்சி மாறிச்சு? காட்சி மாறி இருந்தால் பொன்முடி வெளில வந்துருக்கணும், தண்டனை பெற்றுக்கூடாதுல்ல இல்லையா? இன்னொன்னு சொல்றாரு, இந்த வழக்கை வந்து திரும்பவும் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் அது இதுன்னு போட்டு இழுத்தடிச்ச நிதி பரிபாலனத்தை இழுத்தடித்தால் அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போகணுன்றார்.
எச்சரிக்கை செய்யறாரு, நீதி நிலைநாட்டணுங்கிறாரு.
அதுக்கு இவருக்கு ரைட்டே கிடையாதுங்க. விசாரிக்காம எப்படி எல்லாரும் ஜெயிலுக்கு அனுப்புவீங்க? பதினெட்டு வருஷம் இழுத்தடிச்சது ஜெயலலிதா எந்த ஜட்ஜா சொன்னாங்களா இழுத்தடிச்சிங்கன்னா உள்ள போட்டுருவோன்னு? வெளிமாநில ஜட்ஜோ இங்க இருக்கோ யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரிலாம் இழுத்தடிச்சிங்கன்னா இழுத்தடிக்கிறீங்கன்னே சொன்னாங்க, ஆனால் தூக்கி உள்ள போட்டுருவோன்னு சொல்லி சொன்னாங்களா? சட்டத்தில் இடம் இல்லை. நீதிபதி வந்து என்னதான் அதாக இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் அவங்க தீர்ப்பு சொல்ல முடியும், சட்டத்துக்கு உட்பட்டு தான் உத்தரவு போட முடியும்.
சரி, கொஞ்சம் எமோஷனலாகி சொல்லிட்டாரு, அதுல தவறா?
ஆகக்கூடாதுங்க. நீதிபதி எல்லாம் எமோஷனல் ஆனால் அப்புறம் எதிரில் நிற்கிற வக்கீல் எமோஷன் ஆகி சொல்லிவிட்டான்னா ஒத்துப்பாங்களா?
ஒரு ஆதங்கத்தை மூணு நாள் தூங்கல இல்லையா, அந்த ஆதங்கத்துல பேசியிருப்பாரு.
அதே தப்புங்க. என்ன மூணு நாள் தூங்காம இருக்கிறது? எமோஷனலே ஆகக்கூடாது ஜட்ஜுங்க. எப்படி எமோஷனல் ஆகுறது? எமோஷனல்ல தீர்ப்பு எழுதுவாங்க, சட்டப்படி தீர்ப்பு எழுதுவீங்களா?
சட்டப்படிதான் தீர்ப்பு எழுதுவாங்க.
அப்புறம் எப்படி எமோஷனல்ல பேச முடியும்?
இல்ல வழக்கு இழுத்தடிக்கிறாங்களே.
எமோஷனல்ல பேசினா எமோஷனல்ல பேசிட்டேன், அதை பேச எடுத்துக்காதுன்னு சொல்லணும், சொல்லணும்ல. எமோஷனல் பேசினா தப்பாக பேசிட்டா தப்புன்னு உணர்ந்த பிறகு சொல்லணும்ல. அதுக்கப்புறம் எமோஷனலாம் குறைஞ்ச பிறகு நார்மலாக வந்த பிறகு நம்ம பேசுனது தப்புன்னு உணர்வாங்கல்ல.
சரிப்பா, அந்த வழக்கு அவர் தான் விசாரிக்க போறாரு. தினசரி விசாரணைக்கு சொல்லியிருக்கிறாங்க, சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை அவரே பொறுப்படுத்திருக்கிறார். அதுல சொன்னாலும் சொல்லுவாரா?
அவர் விசாரிக்கல, கீழமை நீதிமன்றம் தான் விசாரிக்க சொல்லியிருக்காங்க. அவர் விசாரிக்கல, ஜூலை மாதத்துக்குள்ளே கீழமை நீதிமன்றம் தினமும் விசாரித்து பண்ணு. இப்போ அது இன்னும் போவாங்க, நிறைய போவாங்க, அப்பீலுக்கு போவாங்க, அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் முடியாது. இப்போ போய் மார்ச் மாதத்துல ஏதோ ஆறாம் தேதி பதினாறாம் தேதிக்குள்ளே பதினாறாம் தேதிக்குள்ளே போயிட்டு ஒரு லட்சம் பணம் கட்டி ஜாமீன் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அப்பீல் போவார், போய் உடனே பணம் கட்டிட்டு வர ஒரு லட்சம் நாளைக்கு போய்.
அதையும் சொல்லியிருக்கிறாருல்ல, சுப்ரீம் கோர்ட் அங்க போய் இழுத்தடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்.
ஏன் இழுத்தடிக்கிறது என்ன? இழுத்தடிக்கிறது என்ன? சுப்ரீம் கோர்ட்டு போனால் தூக்கி உள்ளே போட்டுருவாரா இழுத்தடிக்கிறேன்னு சொல்லி? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறது உரிமை இல்லையா? இப்போ நீங்கள் போட்டதுதான் தீர்ப்பு, அதுக்கு மேலே தீர்ப்பே கிடையாதா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அங்கே போய் ஒரு ரெண்டு நீதிபதி உள்ள ஜட்ஜு போட்டால் அப்புறம் அதுக்கு பிறகு அப்புறம் இன்னும் இன்னொரு அப்பீல் ரிவ்யூ பெட்டிஷன் போடலாம், அதுக்கு மேலே கியூரேட்டிவ் பெட்டிஷன் போடலாம். ஒருத்தன் நீதிக்காக எந்த லெவலுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமோ அவ்வளவு வாய்ப்பு கொடுத்ததுக்கிறது தான் நம்மளுடைய ஜனநாயகம். அவன் தப்பு பண்ணிட்டானா உடனே தூக்கி உள்ளே போட்டுன்றதுக்குள்ள ஜனநாயகம். அதனால சுப்ரீம் கோர்ட்டு போனால் உடனே வாழ்த்தார இழுத்து அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் தூக்கி உள்ளே போடுறா அப்படி போகிறதுக்கு ரைட் இருக்கா, அதிகாரம் இருக்கா, சட்டம் இடம் இருக்கா? இதெல்லாம் தான் சொல்கிறோம். இதெல்லாம் தான் அதிகப்படியாக பேசுறது. இன்னொன்று சொல்லப்போனால் இப்போ பொன்முடி வழக்கில் வந்து நீங்கள் நீங்கள் தான் சட்டத்துறை செயலாளராக இருந்தீங்க, அது நேற்று தான் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னதுக்கு என்ன சொன்னார்? அதை நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தாலும் இந்த வழக்கில் நான் விலகியிருக்க மாட்டேன் அப்படின்னார். நியாயமாக என்ன பண்ணுவாங்க ஒரு ஜட்ஜுன்னா, நான் விசாரிக்கலை அப்படின்னு விலகிப்பாங்க.
அதில் சம்மந்தப்பட்டவர்னா விலகி இருப்பாங்க
அதுதானே நியாயம், அதுதானே ஒரு தர்மம் இல்லையா? எத்திக்கா தானே சொல்லியிருந்தா நான் விலகிருக்க மாட்டேன்றார்.
அப்படின்னா இதே ஆனந்த் வெங்கடேஷ் மீது தான் அந்த விமர்சனம் வந்தது இல்லையா? இப்போ அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பேசும்போது அதை ஒத்துப்பாங்களா? நீங்க ஒரு எத்திக்ஸ்ன்னு ஒன்று சொல்றீங்க, அவர் தான் அந்த அதுக்கான இதெல்லாம் அவரை கைது செய்யறதுக்கு வழக்கு தொடுக்கிறதுக்கான எல்லாத்தையும்
சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்குமெண்ட் வரும்போது இந்த மாதிரிலாம் பேசுறாரு, இப்படிலாம் செய்யறாருன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, சொல்லாமல் இருக்க மாட்டாங்கல்ல.
அதுல குற்றம் இருக்குதா இல்லையாங்கிறத தான் விசாரிச்சு சொல்லுவாங்க. அந்த விமர்சனத்தை சொல்லி நீதிபதி இப்படி சொல்லியிருக்க கூடாது, தர்மம்.
ஆமாம், சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொன்னாலே போதும்ல. அதுக்காக வந்து உடனே நீ தப்பு பண்ணல வீட்டுக்கு போன்னு சொல்ல மாட்டாங்க, அது வேற விஷயம். இவர் இப்படிலாம் பேசிட்டாருங்கிறதுனால தப்பே இல்லை, தப்பு பண்ணாரா இல்லையான்னு தான் விசாரிப்பாங்க. தப்பா தப்பு இல்லையா, குற்றம் நடந்திருக்கா இல்லையான்றதான் விசாரிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனாலும் எதிர்காலத்தில் இந்த மாதிரியான விமர்சனங்களை வந்து வராமல் இருக்கிறத தடுக்கும்ல. ஒரு கருத்தாக கூட சொல்லட்டுமே, ஜட்ஜ்மெண்ட்ல சொல்ல வேண்டாம், ஒரு கருத்தாக கூட சொல்லட்டுமே.
திமுக அரசு மீது ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு எந்த இடையூறும் செய்யல ஒன்றிய அரசு. அவங்க எப்போ இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒண்ணுக்குள்ள போய் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க காங்கிரஸ்ல இருந்து விலகி நிற்கணும் விலகி நிற்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. காங்கிரஸோட இவங்க நெருங்கி இருந்தாங்க. காங்கிரஸ் தலைமையில் தான் இப்போ ஏற்கனவே மம்தா வந்து பேசினாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால், எல்லா மாநில அரசுகள்லாம் மாநில கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியை மூன்றாவது அணியை உருவாக்கலாம் பிஜேபிக்கு எதிரான்னு சொல்லும்போது இவர் ஒருத்தர் தான், மு க ஸ்டாலின் ஒருத்தர் தான் வந்து சொன்னார், காங்கிரஸ் இல்லாத காங்கிரஸ் இல்லாத ஒரு கூட்டணிங்கிறது வெற்றி பெறாது.
அதுக்கான முன்னெடுப்பை வந்து தீவிரமாக எடுத்தாரு.
ஸோ இப்போ காங்கிரஸ் இருந்தாதான் முடியும்னு இவர் தான் பிடிவாதம் பண்ணி எல்லாமே செய்தார். இப்போ அதற்கு பலனே அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அதற்காக அவங்க வந்து தொடர்ந்து இவங்க மேல வந்து ஒன்றிய அரசு வந்து டார்கெட் பண்ணி பல்வேறு பிரச்சனைகளை செய்யுது அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா? அதோட சேர்த்து இதை புரிஞ்சுக்க முடியுமான்னு கேக்குறேன்.
ஒன்றிய அரசு அந்த வேலைகளை இடி ஏவி விடுறது போகிறது கேஸு அதெல்லாம் வந்து இது பண்ணுது.
இப்ப இடி வந்தது, சிபிஐ வந்தது,
கோர்ட்டையும் வளைச்சிட்டாங்கன்னு நான் சொல்ல முடியாது இல்லை.
இல்ல நீதித்துறை காவிமயம் ஆயிடுச்சு அப்படிலாம் விமர்சனங்கள் வருது இல்லையா? அதனால கேட்கிறேன்.
வந்து வெளியில வந்து பேசிட்டு போகலாம், அரசியல்வாதிகள் சொல்லிட்டு போகலாம், நம்ம சொல்லக்கூடாது இல்லை. நீதிபதியுடைய தீர்ப்புக்கோ அவருடைய கருத்துக்கோ உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. நம்ம என்ன நீதித்துறையை வளைச்சிட்டாங்க. அதாவது இந்த ரஞ்சன் கோகைன்னு இருங்க, இல்லை இல்லை இருங்க, ஒரே ஒரு சொல்கிறேன் கேளுங்க.
இல்ல, இந்தியாவின் எல்லா அமைப்புகளையும் அவங்க இது பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதனால கேட்கிறேன்.
ரஞ்சன் கோகைன்னு ஒரு தலைமை நீதிபதி இருந்தார் உச்ச நீதிமன்றத்தில் இல்லையா? அவர் என்ன பண்ணார், வேற ஒரு தலைமை நீதிபதி இருக்கும்போது ஒரு நாலு நீதிபதிகள் வந்து தலைமை நீதிபதி வந்து போர் வழக்குகளை வந்து பிரித்து கொடுக்கறதுல பாரபட்சம் பண்ணுறாரு, சரியா பண்ணலைன்னு சொல்லி ப்ரெஸ் மீட் நடத்துனாங்க. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக தலைமை நீதிபதி குற்றச்சாட்டு வச்சு ப்ரெஸ் மீட் வச்சாங்க. அரசுக்கு ஆதரவாக செயல்படுறாருன்னு மாதிரி சொன்னாங்க. அதன் பிறகு இவர் தலைமை நீதிபதி ஆனார். தலைமை நீதி ஆன பிறகு அயோத்தி வழக்கில் தீர்ப்பு கொடுத்தாரு. அது ஒரு டாக்குமெண்ட்டே இல்லாத ஒரு நிலம். இந்த நிலம் யாருக்கு சொந்தம்னு எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது. அதுக்கு கீழே ஒரு கட்டடம் இருந்துச்சு, ஆனால் அது ராமர் கோயில் தானான்றது தெரியாதுன்னு சொல்லி தான் தொல்லியல் துறையும் சொல்லிச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு வழக்கில் ஒரு அந்த இடம் ராமருக்கு சொந்தம், கொஞ்சம் தூரம் தள்ளி அவர் அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுங்க, அவங்க மசூதி கட்டிக்கிட்டோம், ராமர் கோயில் கட்டலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. நான் கூட என்ன சொன்னேன், ஏதோ நல்லதோ கெட்டதோ முடிஞ்சிச்சுப்பா, பிரச்சனை இழுத்துட்டு போகாமல் முடிஞ்சுது போ அப்படின்னு தான் அந்த வழக்கு வந்தப்ப நான் சொன்னேன்.
எல்லாருமே அப்படித்தான் நினைச்சாங்க. எல்லாருமே எதிர்கட்சிகள் வரைக்கும் இஸ்லாமியர்கள் வரைக்கும் அப்படித்தான் நினைச்சாங்க.
எல்லாருமே அதான் நினச்சோம். இவர் வந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னாடி தான் அந்த தீர்ப்பை கொடுக்குறாரு. ஓய்வு பெற்ற அடுத்த ரெண்டு மாசத்துல மாநிலங்களவை எம்பியா நியமிக்கப்படுறார், நியமன எம்பியா. உங்க மேல சந்தேக நிழல் விழுதா இல்லையா?
இப்ப சமீபத்தில் அஸ்ஸாம் அஸ்ஸாம் முதலமைச்சர் கூப்பிட்டு அவரை பாராட்டி, இவர் இல்லைன்னா இப்படி ஒரு தீர்ப்பே வந்திருக்கிறாரு, இன்னைக்கு ராமர் கோயில் வந்திருக்காரு, அதுல ரொம்ப முக்கியமானவர்னு கூப்பிட்டு பாராட்டி விருதெல்லாம் கொடுத்தாங்க.
அந்த விருதையும் போய் வாங்கிக்கிறேன். நான் வாங்க மாட்டேன், என் வேலையை தான் நான் செஞ்சேன், நீதியை தான் கொடுத்தேன், நான் வந்து இதுக்கெல்லாம் வந்து விருது கொடுத்தா வாங்கிக்க மாட்டேன்னு இருக்கணும்ல. அவரு வாங்கலாமா? ஜட்ஜ்மெண்ட்டுக்காக போய் யாராவது ஒருத்தங்க விருது வாங்குவாங்களாங்க? ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்காக
ஓ, அப்படி வாங்கக்கூடாதா
வாங்கக்கூடாது இல்லை, கடமையை தானே செஞ்சிருக்கோம். அவரு அது நீதிபதி, போய் வாங்கக்கூடாது.
அப்படின்னா அதுக்கு உள்நோக்கம் வந்துருது, பிறர் பேசுவதற்கு இடம் வந்துருது. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டிய நீதிபதிகள் விமர்சனத்துக்குரியவர்களா மாறுறது இந்த இடத்துல தான்.
மாறுறாங்க. ரெண்டு மாசத்துக்குள்ளங்க ஏங்க சீஃப் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியான்றது எவ்வளவு பெரிய பதவி தெரியுங்களா? அவர் வந்து ஒருத்தவங்களை போய் பார்க்கணும்னு சொன்னா குடியரசுத் தலைவர் மட்டும்தான் அவர் போய் பார்க்கணும், பிரதமர் கூட அவர் போய் பார்க்கக்கூடாது. இங்கவே சிஜே ஒருத்தோட கலைஞர் போய் பார்த்து பார்த்து சொல்லிட்டு வந்தார் தெரியுங்களா, முதல்வராக இருக்கும்போது. அது மாதிரி அது பெரிய பதவி அது. அது பிரதமரை கூட அவர் போய் பார்க்கக்கூடாது, புரோட்டோகால் அதுதான். அந்த ஒரு பதவியில உட்காந்துட்டு நீ இரநூத்தம்பது பேர் கூட ஒருத்தவங்களா போய் உட்காந்துருக்கிற, பிரதமர் வந்தால் எழுந்திருக்கணும், துணை ஜனாதிபதி வந்தால் எழுந்திருக்கணும். அந்த அந்த பதவியில போய் உட்காந்துட்டு தேவையா உனக்கு அது? அப்போ அந்த பதவிக்கு போறதுனாலே சந்தேகம் வருது இல்லை, இந்த தீர்ப்பு எதுக்காக கொடுத்தாரு அப்படின்னு. அங்கே ஒரு ஜட்ஜி ஒருத்தர் கவர்னராக போயிட்டாரு.
அமித்ஷா வழக்கு இது பண்ணுவாரு.
இது பண்ண உடனே ஒருத்தர் வந்து கவர்னர் ஆகிறார். இந்த மாதிரி முடிஞ்ச உடனே கவர்னர் ஆகிறாங்க. எம்பி வேற ஏதாவது ஒரு கேஸு ஏதாவது ஒரு இதில் அமைப்பில் தலைவராக போடுறாங்க. இது மாதிரிலாம் போடும்போது அப்போ வந்து நீதித்துறை வந்து வளைக்கப்பட்டதா இல்லையான்ற கேள்வி எழுது இல்லை.
அது முடிவு அது வளைக்கப்பட்டதா இல்லையா அப்படின்றதுக்கான கேள்விக்கான பதிலை வந்து நேயர்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம், நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை.
சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளா இருக்கணும் அப்படின்றது போல நீதித்துறை, நீதிமன்றம், நீதிபதிகள் இவங்கெல்லாம் வந்து சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்களா இருக்கணும்.
அதான் அன்னைக்கு ஷியாம் ஒரு பேட்டி சொல்லியிருந்தார், தீர்ப்பு வழங்கினா மட்டும் போ நீதி வழங்கினா மட்டும் போதாது, அது உணரப்படணும். இந்த தீர்ப்பு சரியான தீர்ப்பு தான் அப்படின்னு காமன் மேன் உணரணும், அந்த மாதிரி தீர்ப்பு இருக்கணும் நீதி வழங்குறது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி எல்லாரும் ஏற்றுக்கூடிய ஒரு தீர்ப்பா இருக்கணும்.
அந்த வகையில இந்த உரையாடல் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி, வணக்கம்.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.